அரியலூர் மாவட்டம் ஜெயங்கொண்டம் அருகே காரைக்குறிச்சி சாலையில் பள்ளி நேரத்தில் செம்மண் லாரிகளை இயக்குவதால் விபத்து ஏற்படும் அபாயம் இருப்பதாக கூறி ஐம்பதுக்கும் மேற்பட்ட செம்மண் லாரிகளை சிறைப்பிடித்து பொதுமக்கள் போராட்டம் நடத்தியதால் பரபரப்பு ஏற்பட்டது. கூடுதல் விவரங்களை வழங்க இணைகிறார் எமது செய்தியாளர் ராமச்சந்திரன். ராமச்சந்திரன், வணக்கம். தற்பொழுது அங்கு எந்த மாதிரியான ஒரு பரபரப்பான சூழல் நிலவுகிறது என்பதை காட்சிகளூடாக பார்க்க முடிகிறது. நிலைமையை சீர் செய்ய என்ன நடவடிக்கை, பேச்சுவார்த்தை அங்கு முன்னெடுக்கப்பட்டிருக்கிறது?
ஆ, வணக்கம். அரியலூர் மாவட்டம் ஜெயங்கொண்டம் அருகே கீழமிக்கல் கீழமிக்கல்பட்டி பகுதியில் இருந்து செம்மண் வெட்டப்பட்டு தஞ்சை, கும்பகோணம் உள்ளிட்ட பல்வேறு இடங்களுக்கு ஐநூறுக்கும் மேற்பட்ட கனரக வாகனங்கள் மூலம் எடுத்துச் செல்லப்படுகிறது. இதனால் நாள்தோறும் பொதுமக்களுக்கு விபத்து ஏற்படும் அபாயம் ஏற்பட்டு வந்தது. அதே நேரத்தில் விதிமுறைகளை மீறி பள்ளி நேரத்தில் மாணவர்கள் பள்ளி செல்லும் நேரத்தில் செம்மண் லாரிகளை அதிக அளவு இயக்கப்படுவதாக, மாணவர்கள் அச்சத்தோடும் செல்வதாகவும் அதிக அளவில் விபத்துக்களை சந்திப்பதாகவும் பொதுமக்கள் குற்றம் சாட்டியிருந்தனர். இந்த நிலையில் காரைக்குறிச்சி அரசு மேல்நிலைப் பள்ளி அருகில் உள்ள சாலையில் ஐம்பதுக்கும் மேற்பட்ட செம்மண் லாரிகள் சமூக ஆர்வலர்கள் பலரும் பொதுமக்களுடைய பொதுமக்கள் மற்றும் சமூக ஆர்வலர்கள் போக்குவரத்திற்கும் பாதிப்பு ஏற்படுவதாக வகையில் ஒரு புறமாக பொதுமக்கள் மறித்து முற்றுகை போராட்டம் நடத்திய லாரிகள் அனைத்தையுமே ஒரு ஒரு சேர ஒரே ஓரமாக கிட்டத்தட்ட ஒரு ஐம்பதுக்கும் மேற்பட்ட லாரிகளை வந்து சிறைப்பிடித்து வண்டியை சிறைப்பிடித்தனர். மேலும் செம்மண் அந்த பகுதியில் வந்து முறைகேடாக வெட்டப்படுவதாகவும் பள்ளி செல்கின்ற நேரத்தில் லாரிகள் அதிக அளவு இயக்கப்படுவதாகவும் மாணவர்களுக்கு விபத்து ஏற்படுவதாக அபாயம் உள்ள அபாயம் உள்ளதாக கோஷம் எழுப்பி கண்டன ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். இது குறித்து தாப்பலூர் போலீசார் மறியலில் ஈடுபட்ட போராட்டக்காரர்களிடம் பேச்சுவார்த்தை நடத்தி விதிமுறைகளை மீறும் லாரிகள் மீது உரிய நடவடிக்கை எடுக்கப்படும் என தெரிவித்தனர். பொதுமக்கள் அதனால் வந்து தொடர்ந்து போக்குவரத்துக்கு வந்து இடையூறு செய்து வருவதாக குற்றம் சாட்டிய நிலையில் உரிய நடவடிக்கை எடுப்பதாக போலீசார் தெரிவித்ததன் பேரில் பொதுமக்கள் போராட்டத்தை கைவிட்டு கலைந்து சென்றனர்.
நன்றி ராமச்சந்திரன் உங்கள் விரிவான தகவல்களுக்கு. ட்ரெண்டை ஃப்ரெண்ட் ஆக்கிக்கோங்க. தந்தி டிவியின் சப்ஸ்கிரைபர்ஸ் அண்ட் ஃபாலோவர்ஸ் குடும்பத்துல நீங்களும் இணையுங்க.